Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கும் அதனால புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி மற்றும் திருவோண விரதம் இருக்க உகந்த நாள்கள். ரெண்டுமே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு விரத தினம். எனவே இன்றைய தினம் நீங்கள் ஏகாதசி விரதம் மற்றும் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்களுக்கு இன்றைய தினம் ஒரே நாளில் இரண்டு விரதங்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது நண்பர்களே. பெருமாள் வழிபாடு விரதமிருந்து வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல யோகத்தை தரும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல 10 குடையவனும் 4 குடையவனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. சனி சந்திரன் சேர்க்கை 4ஆம் இடத்துல இருக்கிறது. ராசியிலேயே கேதுவும் 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல புதனும் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். சந்திரனும் சுக்கிரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. ராசி அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மூத்த குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களுக்கு மூத்த நண்பர்கள் மூலமாக, உங்களுக்கு வயதில் மூத்த நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அவங்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. எனவே நீங்கள் அதில் கேட்டுக்கொள்றதுல தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. அபார வளர்ச்சியை உங்களுக்கு வியாபாரம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை சின்னதாக சைஸில் இருக்கிற கடையை பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையை அப்படியே நீங்கள் விளக்க வாங்கி அப்படியே ஜாயின் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் பிசினஸ்ல உங்க பிராண்டை சந்தைப்படுத்துறதுல உலகளாவிய வகையில பிராடா யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக தொழில் விரிவாக்கம் மிக மிக சிறப்பாக அமையும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக வியாபாரிகள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மகிழ்ச்சி நிறைந்த நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கல்வியில் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படலாம். ஆனாலும் மாணவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால், உழைப்பை போட்டால் கண்டிப்பாக கல்வியில நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது அபார வளர்ச்சி இருக்கிறதுனால நீங்கள் வியாபாரத்திற்காக பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. பயணங்களை வியாபாரிகள் தவிர்க்க வேண்டாம் என்ற தினம். இந்த தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அண்டை வீட்டார் முதற்கொண்டு மற்றவங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க சந்தோஷப்படுத்தினா உங்களுக்கும் அதில் ஒரு அலாதி இன்பம் கிடைக்கும். அதனால உங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து தரத்துக்கு மற்றவங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழல் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதுவும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும் நண்பர்களே. வெளியூர் சார்ந்த பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனுபவங்களை மிகச்சிறந்த ஆசான்கிறதுனால நீங்கள் பயணங்களை தவிர்க்கவே வேண்டாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளில் உங்களுக்கு நல்ல முடிவுகள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு வியாபாரத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஃபேமஸாக கூடிய சூழலையும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மற்றவங்களை குத்தம் சொல்லிட்டே நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்களை குத்தம் குறை சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மதிப்பு வந்து கெட்டு போயிடும் நண்பர்களே. எனவே நீங்கள் உங்களது வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி நீங்கள் அதிகமான உழைப்பை போட்டால் அதிகமான வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உழைப்பிற்கேற்ப நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல ஒரு புரிதலை உங்களது காதலர் கூட ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. அன்பு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஆற்று வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வகையில் நீண்ட கால ஒரு உறவுகள் நீடிக்கக்கூடிய நல்ல ஒரு மனமகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும். அது நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. சில புதிய நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. மிக மிக இன்ட்ரெஸ்டிங்கான சில அருமையான நல்ல ஒரு புத்திசாலித்தனமான நபரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அவர்கள் உங்கள் வாழ்க்கையில கிடைச்சது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக கருதலாம். அந்த மாதிரியான நபர்கள் இன்று தினம் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு புத்தகங்கள் படிக்கிறதுல உங்களுக்கு அதிகமான ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விட்டா நீங்க நாள் முழுக்க கூட ஒரு ரூம்ல உட்காந்து புத்தகங்களை படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான நல்ல சூழல் உங்களுக்கு ரீடிங்ல இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். எனவே புத்தகங்கள் படிக்கிறதுல நீங்க உங்களுக்கு மன நிம்மதி இன்றைய தினம் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. ஏன்னா உண்மையான காதல் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை துணை கூட கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை அதை உங்களுக்கு தாராளமாக தருவார் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து தாம்பத்தியம் மட்டும்தான் வாழ்க்கையை நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில அது தவறு. உங்களுடைய திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு இருக்குது, மற்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் தருதுன்னு நீங்க உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பான புதிய பாடங்களையும் நல்ல அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு உற்சாக மனநிலையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சேமிக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்தாலும் சில விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்காமல் போகலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களை குத்தம் குறை சொல்லிட்டு இருக்காம நேரத்தை அதனால வீணடிக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு கெட்டு போகாது. அற்புதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பாக உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள், அலுவலக பணிகளை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் நினைத்தால் திருமண பேச்சுவார்த்தைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அலுவலக பணிகள் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக நீங்கள் நினைத்தபடி எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்களையும் குற்றம் குறை கண்டுபிடிக்கிற அந்த மனப்போக்கை மட்டும் விட்டுட்டு நீங்கள் நேரத்தை வந்து சிறப்பாக உங்கள் உழைப்பில் வந்து கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னா பெரியவர்களின் ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கு மற்றவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறதுல அலாதி பிரதியும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இருக்குங்க. எனவே வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் பஞ்சாயத்துகளில் இப்பொழுது சாதகமாக நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள், அனுபவங்கள் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆர்வமின்மை உங்களுக்கு கல்வியில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்த்து விட்டு உங்களது கல்வியில் வந்து நீங்கள் கவனத்தை செலுத்த முடியும். மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். நல்ல ஒரு ஒத்துழைப்பு வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான சந்தோஷம் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அது வியாபாரிகளுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.